அன்பே சிவம். இறை சாதனை மார்க்கத்தில் இணைந்து பயணிக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் கனிவான மாலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனைக்கு வாய்ப்பளித்த திரு இறைமதன் ஐயா அவர்களுக்கும் அவரது குழுவினருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய வகுப்பிற்குள் நாம் செல்லலாம். இன்றைய சிந்தனை கல்லீரல் நலம் எனும் தலைப்பில் நாம் வகுப்பை பார்க்க இருக்கிறோம். நம்முடைய உடலிலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உறுப்பு அப்படின்னு கேட்டால் தோல் அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய தோல் பகுதி, மேற்பரப்பு. இதற்கு அடுத்ததாக ஒரு பெரிய உறுப்பு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேறு எதுவுமே இல்லை, நம்முடைய ராஜ உறுப்பு அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெற்ற கல்லீரல். பாருங்க, ராஜ உறுப்புகள்லேயே நிறைய உறுப்புகள் இருக்கிறது. அதாவது இருதயம், மண்ணீரல், சிறுநீரகம், நுரையீரல், இதன் வரிசையில் கல்லீரலும் ஒன்று தனிச்சிறப்பான அடையாளம் கொண்டது. பல்வேறு பணிகளை செய்யக்கூடிய இந்த கல்லீரலை குறித்து தான் நாம் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். என்றால் கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டால் பல்வேறு விதமான நோய்களாக வெளிப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் மற்ற எந்த ஒரு நோய் அறிகுறிகளும் உடனே தெரிந்துவிடும். ஒரு கல்லீரலில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்றால் அது நமக்கு தெரிவதற்கே வந்து பார்த்திங்கன்னா நீண்ட காலம் பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்லீரலை பற்றின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்குமான ஒரு பதிவாக இன்றைய சிந்தனை அமைய இருக்கிறது. எனவே ராஜ உறுப்புகளில் ஒன்றான கல்லீரல் குறித்து ஏராளமான செய்திகளை நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். வகுப்பை துவங்கும் முன்பாக ஒரு முக்கிய விஷயத்தை இங்கு குறிப்பிடுகிறோம். என்னவென்றால், இந்த வகுப்பு இரண்டு பகுதிகளாக இடம்பெற இருக்கிறது. அதாவது இன்றைக்கு நாம் காணக்கூடியது கல்லீரல் நலம் எனும் முதல் பகுதி. இதன் தொடர்ச்சியாக இரண்டாம் பகுதி என்பது வரக்கூடிய அடுத்த வகுப்பில் நாம் பார்க்க இருக்கிறோம். எனவே இந்த முதல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் அது அமைய பெற்றிருக்கக்கூடிய இடம், அதனுடைய பணிகள், பண்புகள் ஆகியவை குறித்தும் இதனுடைய இணை உறுப்பாக இருக்கக்கூடிய பித்தப்பை குறித்தும் சில தகவல்களை இன்றைய வகுப்பில் நாம் பார்ப்போம்.
இதனுடைய பாதிப்புகளுக்கு தீர்வு என்ன, அது இயற்கையான வழிமுறைகளில் நாம் இதை எப்படி சரி செய்து கொள்ளலாம் எனக்கூடிய பகுதிகளை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான தீர்வாக இரண்டாம் பகுதியில் நாம் பார்ப்போம். இப்போ கல்லீரல் அது குறித்து பார்க்கலாம். பாருங்க, நம்ம உடம்புல கல்லீரலுக்கான ஒரு தனிச்சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அது எந்த இன்ஃபெக்ஷன், அதாவது நோய் தொற்று, இது மாதிரியான பாதிப்புகள் கல்லீரலில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் அதை உடனடியாக தானே சரி செய்து கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டது. பொதுவாகவே உடல் தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும் வல்லமை கொண்டது அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? உடம்பு ஒவ்வொன்றிலிருந்தும் தன்னை ஹீல் பண்ணி கொள்கிறது இல்லைங்களா? உடலே மருத்துவர். நம்முடைய உடலை நாம் ஆரோக்கியமாக வைத்து கொள்வதற்கு நாம் பெரிதாக ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. உடம்புக்கு தீங்கு செய்யக்கூடிய விஷயங்களை செய்யாமல் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில் குறிப்பாக உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய பங்களிப்பில் இந்த ராஜ உறுப்பான கல்லீரலின் பங்கு அபாரமானது, அபரிமிதமானது, எண்ணற்ற வேலைகளை செய்ய சொல் செய்யக்கூடியது. இப்போ கல்லீரல் தனக்கான பாதிப்புகளிலிருந்து தானே தன்னை மீட்டு கொள்கிறது அப்படிங்கிற விஷயத்த முதல்ல புரிஞ்சுக்குங்க. இப்போ நம்முடைய தலைமுடியோ நகமோ இதெல்லாம் வந்து பாருங்கள், இதுக்கெல்லாம் வர நகம் வெட்டினா மீண்டும் வளர்ந்துடுது இல்லையா? முடியை வந்து வெட்டினோம் அப்படி முடி திருத்தம் செய்து கொள்ளும் போதெல்லாம் மீண்டும் அது வளர்கிறது இல்லையா? இதே போலவே வந்து பார்த்திங்கன்னா கல்லீரலில் நாம் சிறிதளவு சேதமடைந்து விட்டது என்று அகற்றிவிட்டால் கூட மீண்டும் வளரக்கூடிய தன்மை வந்து கல்லீரலுக்கு உண்டு. அப்போ அதனால தான் இந்த கல்லீரலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மரக்கிளைகளுக்கெல்லாம் வந்து ஒப்பாக வந்து வைத்து கொண்டு தான் அக்குபஞ்சர் மருத்துவத்தை பார்த்திங்கன்னா கல்லீரலை மரம் என்று குறிப்பிடுவார். வுட் அப்படிங்கிற பண்போடு குறிப்பிடுவாங்க. அதாவது மரம் தானே, ஒரு சின்ன செடியில் வந்து பாருங்கள், அதோடைய பக்க கிளைகளெல்லாம் வந்து ஒடித்து விட்டிங்கன்னா கூட, ஒரு மரத்தில் பக்க கிளைகள் ஒடித்தால் கூட மீண்டும் வளர்ந்து விடுகிறது இல்லையே, நன்று வளர்ச்சி அடையும். இப்போ கல்லீரலும் அதே போன்ற ஒரு பண் பண்பை கொண்டது. மற்ற உறுப்புகளையெல்லாம் வந்து சிதைந்து விட்டதென்றால் மீண்டும் புதுப்பிக்காது, மீண்டும் வளராது. ஆனால் கல்லீரலை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறிய அளவு மட்டும் விட்டுவிட்டு மீதி மற்ற பகுதியெல்லாம் அகற்றி விட்டால் கூட மீண்டும் ஒரு மரத்தை போன்று செழிப்பாக வளரக்கூடிய ஆற்றல் கொண்டது. சரி, இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய கல்லீரலை பற்றி நாம் இன்னும் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. என்னெல்லாம் தெரிந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது அவசியமாக என்பதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம்.
ஒவ்வொரு மனிதருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வலது பக்கம் விலா பக்கம், அதாவது சைடில் அல்லப்பகுதின்னு சொல்லுவோம், அல்லை பக்கம் விலா எலும்போட பக்கத்தில் பக்கவாட்டில் வலது பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கிராம் வரைக்குமான எடையோடு கல்லீரல் வந்து அமைந்திருக்கிறது. இது ஒரு என்ன சொல்கிறதுங்க, ப்ரௌன் கலரில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. இதில் ஐம்பது சதவிகிதம் வரைக்கும் சின்ன சின்ன பாதிப்புகள் வந்தால் அது தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால வெளியில் தெரியாதுங்க, உடனுக்குடனே தெரியாது. எப்போ வந்து ஒரு நோய் தொற்று பாருங்கள், ஒரு கிருமி ஏதாவது பாதிச்சிருச்சு, ஒரு கல்லீரலுடைய பாதிப்பு அதிகமாக இருக்குது, இப்போ உடலை கெடுத்து கொள்ளக்கூடிய பழக்க வழக்கங்கள் வைத்திருக்கிற, உதாரணத்துக்கு போதை பழக்க வழக்கங்களோ, இப்போ ஒரு உணவு பழக்க வழக்கங்களே வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்களை வச்சுருக்கிறாங்க அப்படின்னா கூட இது எல்லாமே எதை பாதிக்கிறது பாருங்கள். உடலுக்கு தீங்கு செய்யக்கூடிய பல்வேறு விதமான உணவு பழக்க வழக்கமோ போதை பழக்க வழக்கங்களோ இது எல்லாமே கல்லீரலுடைய ஐம்பது சதவீத பாதிப்பு வரைக்கும் வெளியவே தெரியாதுங்க. அதற்கு அப்புறமா தான் இது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் காண்பிக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், மஞ்சள் காமாலை, கால் வீக்கம், வயிறு வீக்கம், ரத்த வாந்தி எடுக்கிறது, இது மாதிரி அறிகுறிகளே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீதத்துக்கு மேலே பாதிப்பு ஏற்படும் போது தான் வெளியில் தெரியுது. இதுக்கு கீழே இருக்கும்போது தெரியாது. ஏன்னா கல்லீரல் எப்படியாவது போராடி இவற்றிலிருந்து குணப்படுத்தி கொள்ளவே அது பார்க்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நமக்கு தெரியாது. முடிந்த வரைக்கும் கல்லீரல் அதை சரி செய்து கொள்வதற்கான உடனடி வழிமுறைகளைத்தான் பார்க்கிறது. ஐம்பது சதவீதத்துக்கு மேலே போயிடுச்சுன்னு அர்த்தம் இந்த நாம் மேற்கு சொன்ன அறிகுறிகள் வந்துவிட்டது என்றால். அதனால் கல்லீரலை கவனம் கொடுத்து நாம் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டியது, பராமரிக்க வேண்டியது நம்முடைய கடமை. நம்ம உடம்புலேயே வந்து பார்த்திங்கன்னா குளிர்விக்கும் அமைப்பு அப்படின்னு சொன்னால் அது வந்து இந்த கல்லீரல் தாங்க. அதாவது ஒரு அறைக்கெல்லாம் ஏசி பொருத்தும் இல்லையா? இப்போ பாருங்கள், குளிரூட்டப்பட்ட அறைகள், அலுவலகங்கள், வீடுகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இன்றைய காலகட்டத்தில் பெருகிட்டு வருது. ஏன்னா பாருங்கள், நம்ம வந்து ஏசியெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறோம். இயற்கையான வெப்பநிலைக்கு நாம் நம்முடைய உடலை பழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா எல்லா சூழலையும் அது தாங்கிக் கொள்ளக்கூடிய வல்லமை அந்த உடம்பு கிடைக்கும். எப்போது வெயிலை நம்மால் அந்த அதாவது வெளிப்புற சூழலை வந்து நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கிறோமோ, உடலை அதற்கு ஏற்றவாறு தகுதிப்படுத்தாமல் இருக்கிறோமோ, சின்ன சின்ன உபாதைகளுக்கு கூட உடல் ஆட்பட நேரிடும். நம்ம விஷயத்துக்கு வந்துடலாங்க.
ஒரு அறைக்கு எப்படி ஏசி பொருத்தி வைத்து கொண்டு அந்த ரூம் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறோமோ, நம்முடைய உடம்போட வெப்பநிலையையும் அதே போல் பராமரிப்பதற்கு இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு, அதாவது உடம்புக்கான ஏசி அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்முடைய கல்லீரல் தான். குளிர்ச்சியான உறுப்புங்க. பாருங்கள், உடம்புல மூணே மூணு உறுப்புகளுக்கு மட்டும்தான் ஈரல் ஈரல் அப்படிங்கிற வார்த்தை வந்து சேர்ந்து வரும். அந்த ஈரல் அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரல் ஈரமாக இருப்பது, அதாவது ஈரத்தன்மையோடு இருப்பது அப்படிங்கிற வார்த்தைக்கு ஈரல் அப்படின்னு பொ பொருள். கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல் பார்த்தீங்கன்னா அவை அனைத்துமே ஈரல் ஈரல் அப்படின்னு சேர்ந்து வருது பாருங்க. இவையெல்லாம் எப்போதும் ஈரத்தன்மையோடு இருக்க வேண்டியவை. இது அந்த தன்மையோடு குளிர்ச்சி தன்மையோடு இருந்தால்தான் உடம்பு ஆரோக்கியம். சில உறுப்புகள் வெப்பமாக இருக்க வேண்டியதும் இருக்கிறது. நம்முடைய இரைப்பை இருக்கு இல்லைங்களா, வயிறு, சிறுகுடல், இருதயம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெப்பத்தன்மையோடு வந்து இருக்க வேண்டிய அவயங்கள். அப்போ குளிர்ச்சியாக இருக்க வேண்டிய உறுப்புகள் வெப்பத்தன்மைக்கு மாறுது என்றால் அப்படின்னா கண்டிப்பாக உடலில் நோய்கள் தோன்ற ஆரம்பிக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ இது உடம்புக்கான ஏசி நம்முடைய கல்லீரல். பாருங்க, கல்லீரல் சுரக்கக்கூடிய பித்த நீர் இருக்குது பாருங்க, பைல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இதுதான் இது பித்த பையில கொண்டே வந்து பார்த்தீங்கன்னா செரிமானத்துக்கு தேவையான நீராக சேமிக்கப்படுகிறது. இது எப்போ தேவைப்படுமோ முன் சிறுகுடலுக்கு அனுப்பப்பட்டு ஜீரணத்திற்கு இந்த நீர் வந்து பயன்படுங்க. கல்லீரல் சரியாக வேலை செய்யலை அப்படின்னா பித்த நீர் சுரக்காது. நம்ம ஏற்கனவே சொன்னேன், ஐம்பது சதவிகிதம் வரைக்கும் கல்லீரல் சமாளித்து கொண்டு வேலை செய்து உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கும். இப்போ அது ஐம்பது சதவீதத்துக்கு மேலேயும் பாதிப்பு அடைய போகிறது, பாதிப்பில் இருக்குது அப்படின்னா அதோடைய சுரப்பு, அதோடைய பணிகள் நின்று போயிடும் இல்லையா. ஒரு உடல் நலம் இல்லாத ஒரு மனிதன் எப்படி அந்த வேலையை வந்து செய்ய மாட்டார் இல்லையா. உடம்பு சரியில்லைன்னா ஓய்வெடுக்கத்தானே பார்ப்பார். அப்போ கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கும் போது பித்த நீர் சுரக்காது, அதனால் ஜீரண மண்டலம் பாதிக்கும். பித்த நீர் சுரக்கவில்லை என்றால் நீங்கள் சாப்பிடக்கூடிய எந்த உணவும் ஒழுங்காக செரிமானம் ஆகாது, பசியே இருக்காதுங்க. இதனால் வந்து செரிமான மந்தம், அஜீரணம், வாயு தேக்கம், அமிலத்தன்மை, ரத்தத்தில் வந்து அமிலத்தன்மை மிகுந்து விடுதல். இப்போ ரத்தத்தில் பிஹெச் வேல்யூலாம் சொல்லுவாங்களே, ரத்தத்தின் அமிலக்காரத்தன்மையிலெல்லாம் அளவிடு அளவிடுவதற்காக பிஹெச் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதில் இரத்தத்தின் அமிலத்தன்மை என்பது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு கூடும். இரத்தத்தில் அமிலத்தன்மை அதிகமாகுது அப்படின்னாலே உடம்போட வெப்பத்தன்மை அதிகரித்து விடும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், உடம்பை குளிர்விக்கக்கூடிய உறுப்பாக கல்லீரல் விளங்குகிறது. அப்போ அதனுடைய பணிகள் மந்தமாகுது, இல்லை வேலை செய்யலை, கல்லீரல் வேலை செய்யலை அப்படிங்கும்போது என்னவாகும், அதனுடைய தன்மை, குளிர்விக்கும் தன்மை நின்று போகும்போதே இயல்பாகவே நம்முடைய உடம்பு வெப்பத்தன்மை அதிகரிக்கும். உடம்பு எப்போ பார்த்தாலும் சூடாக இருக்குது, கனகனன்னு வந்து அப்படியே அனலை மூட்டின மாதிரி நெருப்பில் வச்ச மாதிரி எல்லாம் உடம்பு மாறுது, சூடாகவே இருக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான தன்மைக்கு மாறும். அதே மாதிரி உணவு குழல் வந்து எரிச்சலாகும். இப்போ சாப்பிட உணவு குழாயெல்லாம் பாருங்கள், சில பேருக்கு எது கழிச்சிட்டு வருதும்பாங்க, பூராமே எரிச்சலாக இருக்கு. சாப்பிட்டா கூட அந்த உணவு உணவு பாதையில் எரிச்சலாக இருக்கிற மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ணுறது. பற்கள் ஈறுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலவீனத்தன்மை, பல்லெல்லாம் ஆடுது, ஈறுகள்லாம் பலவீனமாக இருக்குது, பல் எப்போ வேணாலும் விழுந்துருமோ அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் வந்து வரக்கூடியது அப்படின்னா கல்லீரல் பாதிப்பில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் முக்கியமாக உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்குங்க. கல்லீரல் மட்டும் பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட பணிகளை செய்கிறது. இன்னுமே வந்து கணக்கிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு அதனுடைய வேலைகள் இருக்கிறது. இப்போ பாருங்கள், ஜீரணத்துக்கு பித்த நீரை சுரக்கிறது அப்படின்னு மட்டும் நம்ம பார்த்தோம். இப்போ பையில் கொண்டு சேமித்து வைக்கிறது, அது மட்டும் அதோட வேலையில் உடம்பு டெம்பரேச்சரை வந்து கூலிங்காக வச்சிருக்கிறது. எந்த ஒரு தொற்றுக்களாவது உடம்புல உள்ள நுழையுதுன்னா அது உடனுக்குடனே அதுக்கான மருந்து தயாரித்து அந்த நுண்கிருமிகளை அழிப்பது, அதாவது உடம்புக்கு தீங்கு செய்யக்கூடியவற்றை உடனுக்குடனே அழிக்கக்கூடிய வேலை செய்வது. இது மாதிரி பல்வேறு பணிகளை செய்வதோட எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு மேலே போகிறது. இந்த ஐநூறு வகையான வேலைகளையும் கல்லீரல் மட்டுமே செய்கிறது தான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். ரைட். அதுக்கப்புறம் வயிற்றுப்புண், வாய்ப்புண், அல்சர் இதெல்லாமே ஏற்படும். எப்போது கல்லீரல் பாதிப்பட்டிருக்கனால. இப்போ பாருங்கள், நிறைய பேர் வயிற்று புண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருந்து கடைகளில் போய் அதற்கான டானிக் ஏதோ வாங்கி குடிக்கிறாங்க. இதனால் வயிற்று புண் ஆறவே ஆறாதுங்க. ஏன்னா வயிற்று புண் ஆறுவதற்கு கல்லீரலை நீங்கள் வந்து குணப்படுத்த வேண்டும். கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கு இல்லையா, அதை சரி செய்யாமல் இந்த அல்சரை வந்து நீங்கள் குணப்படுத்தி விட முடியாது. மருந்துகளோ மாத்திரைகளோ இவற்றுக்கு முழுமையாக தீர்வான்னு கேட்டிங்கன்னா தீர்வு இல்லை. அப்போ கல்லீரல் பாதிப்பை கண்டறிந்து சரி செய்ய வேண்டும். அடுத்த முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா, நம்ம கண் பார்வை இருக்கு இல்லைங்களா, கல்லீரலோட அமைப்பு பாருங்கள். கல்லீரலுடைய ஷேப் இருக்குது இல்லைங்களா, கல்லீரலுடைய வடிவத்தை பார்த்தீங்கன்னாலும் நம்முடைய கண்ணுடைய வடிவம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியாக இருக்கக்கூடியவை. நம்முடைய கல்லீரலும் சரி கண்ணினுடைய அமைப்பு, அதாவது வடிவத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டும் ஒரே மாதிரியான வடிவமைப்பு கொண்டவை. இதில் கல்லீரலில் ஏதாவது ஒரு பாதிப்பு அப்படின்னு வந்துட்டால் அது நம்முடைய கண்ணில் பார்வை பாதிப்பு ஏற்படுத்தும், கண் எரிச்சலை உண்டாக்கும். பாருங்க, இரவு தூக்கமெல்லாம் வந்து கண் விழித்தெல்லாம் சரி நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க இல்லையா, செக்யூரிட்டியாக இருப்பாங்க, ஐடி ஃபீல்டில் வேலை பார்ப்பாங்க. சில பேர் இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா கண் விழித்து இந்த மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, இது மாதிரி தூக்கமே வரலன்னு சொல்லிட்டு எதையோ ஒன்று செய்துகிட்டே இருக்காங்க இல்லையா. இரவு பொழுதை யாரெல்லாம் தூங்காமல் கழிக்கிறார்களோ அவர்களுக்கு கல்லீரல் சார்ந்த பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுங்க. இந்த கல்லீரலோட பாதிப்பு எப்படி வெளியில் தெரியும்னா, கண் எரிச்சலாகவோ, கண் பார்வையை வந்து குறைச்சிட்டு வர்றதாவோ, இது மாதிரி பல்வேறு அறிகுறிகள் மூலமாக அதை வெளிப்படுத்துங்க. இதன் மூலமாகவும் ஓ நம்முடைய கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு அறிகுறியாக ஒருத்தர் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆண்களாக இருந்தால் இந்த ஆண்களுக்கான இது இருக்குல்லையா, விந்து வெளியேற்றம் என்பது துரிதமாக நடைபெறும். இப்போ ஆண்மை குறைவாக ஏற்படுவது அல்லது தாம்பத்தியத்தில் வந்து திருப்தியாக ஈடுபட முடியாமல் போவது ஆகியவை அனைத்துமே பாருங்கள் முழுக்க வந்து இது ஆண்மை குறைவுன்னு எடுத்துக்கிட்டால் கல்லீரலை நீங்கள் பலப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் முதற்கண் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு கண் அந்த கல்லீரல் பாதிப்பு எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா வெள்ளைப்படுதல் என்பது அதிகமாக இருக்கும். வெள்ளைப்படுதல் என்பது என்ன சொல்கிறோம்? ஹீட், உடம்போட ஹீட் அதிகமாக இருக்கிறது, அதனால் வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்கும். அப்போ உடல் சூடு தானே வந்து வெள்ளைப்படுதலாக மாறுது. அப்போ அந்த உடல் சூடு அதிகமாக இருப்பதற்கு கல்லீரல் பாதிப்பு தான் காரணம் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ யாருக்கெல்லாம் பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் கூடுதலாக இருக்கிறதோ கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் முடி உதிர்றது, அதே மாதிரி என்ன சொல்லுங்க, தலைமுடி வந்து கொத்து கொத்தாக ஒடியிறது, உதிர்ந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? சில பேருக்கு ஷாம்புகளை மாற்றி மாற்றி போட்டு பார்ப்பாங்க, கண்ட கண்ட கண்டிஷனர்ஸு எதையோ ஒன்று பண்ணி பார்த்தா கூட முடி உதிர்வு என்பது நிற்காது. அப்படின்னா கல்லீரல் பாதிப்பும் இதற்கான காரணம். இரும்பு சத்து குறைவு ஒரு காரணம். பாருங்க, இந்த இடத்துல சத்துக்கள் பற்றி சொல்லணும்னா நிறைய சத்துக்களுக்கான ஒரு ஸ்டோரேஜ் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய கல்லீரல் தான். பாருங்கள், தாது உப்புக்கள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா? இந்த கால்சியம், இரும்பு சத்து, விட்டமின் ஏபிசிடி இந்த மாதிரியான தாதுக்கள், உடலுக்கான தாதுக்களை எல்லாம் சேமிப்பு கிடங்காக வந்து நம்முடைய கல்லீரல் இருக்குங்க. அதே மாதிரி ரத்தத்தில் குளுக்கோஸ் இருக்குது இல்லைங்களா? அதாவது குளுக்கோஸ் தான் எல்லா செல்களுக்குமான உணவு. இந்த குளுக்கோஸ் ரத்தத்தில் அதிகமாக இருக்கிறது என்றால், தேவைக்கு மேலே இருக்கிறது என்றால் அதை கிளைக்கோஜனாக மாற்றி வைத்து கொள்ளக்கூடிய ஒரு வங்கியாக பாருங்க, நம்முடைய வங்கி கணக்கை வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஒரு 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 தனி வங்கி கணக்கு வச்சுருக்கோம். தேவையான போது அதிலிருந்து பணத்தை நம்ம எடுத்துக்கிறதுக்காக ஒரு வசதிக்காக வச்சிருக்கிறோம் இல்லையா? அதே போல் கல்லீரல் என்பது இந்த உடம்புக்கான சத்துக்களுக்கான வங்கி, அதாவது ஆற்றலுக்கான வங்கி அப்படின்னு வச்சுங்களேன். எப்போதெல்லாம் உடல் பலவீனமாக இருக்கிறதோ, தேவையான சத்துக்கள் வந்து இல்லாமல் தள்ளாடும் போதெல்லாம் கல்லீரல் தன்னிடம் சேமிப்பில் இருப்பதை கொடுத்து உதவி செய்யும். அப்போது இவர் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் வந்து உடம்புல சேமித்து வைப்பார் இல்லையா? அப்போ இரும்புச்சத்து வந்து உள்ள சேமிப்பில் இல்லை, கல்லீரல் தன்னிடம் இருந்து சேமிப்பில் இருந்திருந்தால் அதை கொடுத்துருப்பார் இல்லையா? அப்போ முடி உதிர்வு வந்து எதை நீங்கள் பயன்படுத்தியும் குறையலை அப்படின்னா சத்துக்கள் குறைவு, குறிப்பாக கல்லீரல் தன்னுடைய சேமிப்பிலேயே வைத்திருக்கவில்லை, அதனால் வந்து முடி உதிர்வு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சர்க்கரை சார்ந்த பல்வேறு பாதிப்புகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுது இல்லையா? கிளைக்கோஜனாக உடம்பு சேமித்து வச்சிருக்குதுன்னா அதை வந்து குளுக்கோஸாக மாற்றி பயன்படுத்தக்கூடிய வல்லமை இந்த கல்லீரலுக்கு உண்டு. ஆனால் கல்லீரலிலேயே வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை சேமிப்பில் இல்லை அப்படிங்கும்போது நிச்சயமாக இந்த உடம்பை காப்பாற்ற முடியாது இல்லையா? அதே போல் மஞ்சள் காமாலை வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் சார்ந்த ஒரு பாதிப்பு தான். நம்ம ஏற்கனவே இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். Hepatitis A, B, C, D இது மாதிரியான கல்லீரல் சார்ந்த பாதிப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய அறிகுறிகள். அதே மாதிரி கொழுப்பு, தாதுக்கள் இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த முறையில் சேமிப்பு செய்து தேவையான போது வழங்கக்கூடிய ஆற்றல், சர்க்கரை கிளைகோஜனாக மாற்றி வச்சு பயன்படுத்த பயன்படுத்த தேவையான நேரத்தை கொடுப்பது. அதே போல் நச்சுக்களை வந்து வெளியேற்றுவதற்காக உதவி செய்வது, இரத்தத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய தேவையற்ற நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றி உடனுக்குடனே வெளியேற்றி உடம்பை வந்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான ஒரு முக்கிய பணியை வந்து இது செய்கிறது. சரிங்களா? அதே போல் அதிக உடல் வெப்பத்தால் கல்லீரல் பாதிப்பு அடையாமல் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதற்காகத்தான் நம்ம வந்து இந்த எண்ணெய் தேய்த்து குளியல் இதெல்லாம் எடுத்துக்க சொல்கிறோம், பழங்கள் அதிகம் சேர்க்க சொல்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த உடலுக்கு செய்யக்கூடிய நன்மை பழங்கள் சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்ல முடியாது. குறிப்பாக கல்லீரலுக்கு மிகுந்த நன்மையை தயார் தரக்கூடியது இந்த வழிமுறைகளெல்லாம் பின்பற்றும் போது. இதையெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் அடிக்கடி செய்து வந்தாங்க இல்லையா? வாரம் இரண்டு முறை கூட எண்ணெய் குளியல் செய்ய சொல்லி அன்னைக்கெல்லாம் வலியுறுத்தி இருந்தாங்க. இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைக்கே எண்ணெய் வைக்காத ஒரு சமூகம். தலையை வந்து பார்த்திங்கன்னா காய்ந்து இருக்கிற நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதோடைய முக்கியத்துவம் தெரியாமையே வந்து அதை விட்டு விடுகிறார்கள். அப்போ கல்லீரலை வந்து பராமரிக்கக்கூடிய விதங்களில் இன்னும் நம்ம நிறைய விஷயங்களை பார்ப்போம். நம்ம உடம்பை வந்து உஷ்ணப்படுத்துகிறோம், உடம்பு சூடாக இருக்குதுன்னு நீங்கள் வந்து கவனிக்கிறீங்க, உணர்றீங்க அப்படின்னாலே கல்லீரல் பாதிப்பு தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் கல்லீரலுடைய செயல்பாட்டு திறன் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுங்க, அட்ரீனல் அப்படின்னு ஒரு சுரப்பி இருக்குது இல்லைங்களா? அதாவது சிறுநீரகத்தில் மேலே இருக்கக்கூடிய தொப்பி சுரப்பி அப்படின்னு பேருங்க. அந்த தொப்பி சுரப்பி வந்து பார்த்திங்கன்னா கல்லீரலை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சுரப்பி. அப்போ இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்க முடியும்னா கல்லீரலுக்கும் சிறுநீரகத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. பாருங்கள், ராஜ உறுப்புகளான இருதயம், நுரையீரல், மண்ணீரல், கல்லீரல், சிறுநீரகம் எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்பு உடையவை தான். இந்த இடத்துல அட்ரீனல் சுரப்பிக்கும் கல்லீரல் சுரப்பிக்கும் இருக்கக்கூடிய இணைப்பை குறிப்பிடுவதற்காக அதை சொல்லணும். இன்றைக்கி வந்து நம் நாட்டில் நூறு சதவீதம் கல்லீரல் நோயாளிகளில் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தைந்து சதவிகித பாதிப்பு யாருக்கு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அதிகமாக மது போதை வஸ்துகள் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா hepatitis A, B, C, D, E ஆகிய கல்லீரல் அலர்ஜி வந்து பாதிப்புகள் இருக்குங்க. அதற்கு அடுத்தபடியாக தான் வந்து ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய கொழுப்பு படிதல், கல்லீரலில் கொழுப்பு கொழுப்பு படியக்கூடிய பாதிப்பு இருக்கிறது. அதற்கும் அடுத்ததாக தான் கல்லீரல் புற்றுநோய், லிவர் கேன்சர் சொல்கிறாங்க இல்லையா, அதற்கு அடுத்த படிநிலையில் இருக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய ஒரு இது இருக்குங்க. அதில் தாமிரத்தை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சேர்த்துட்டான் பாருங்கள். காப்பர் சத்து நம்ம உடம்புக்கு வேணும் இல்லையா? இரும்பு சத்து வேணும், கால்சியம் சத்து வேணும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே போல் தாமிர சத்து காப்பரும் நம்ம உடம்புக்கு வேணும். இது வந்து உடம்புல அதிகமாக போயிட்டு உடம்பால் வெளியேற்ற முடியாத நிலை அப்படின்னா அது கல்லீரல் வந்து தான் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அப்படின்னு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வில்சன் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமான காப்பர் சத்து, தாமிர சத்து நம்ம உடம்புல சேர்ந்துருச்சு அப்படின்னா பாருங்கள், இவர்கள் அதற்கப்புறம் வந்து தாமிர சத்தை உடம்பில் சேர்த்து கொள்ளக்கூடியதை செய்யக்கூடாது. இப்போ சில பேர் சொல்கிறாங்க இல்லையா, இந்த தாமிரத்தை வந்து தண்ணீர் தாமிர பாத்திரத்தில் வந்து தண்ணீரை ஊற்றி வைத்து பயன்படுத்துவது, குடிப்பது மிகச் சிறந்தது. உடம்பில் தாமிர சத்து குறைவாக இருப்பவர்களுக்கு அது உதவி செய்யும். ஏற்கனவே அதிகமாக இருப்பவர்கள் சாதாரணமான பாத்திரத்தில் நீரை வைத்து குடித்தால் போதுமானது. ஒருவேளை அதிக அளவில் தாமிர சத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறீங்க, கன்சியூம் பண்ணுறீங்க, உங்களுக்கு அதை பற்றி தெரியல அப்படின்னா இது வந்து உள்ளுக்குள்ளே கல்லீரல் பாதிப்பை தான் தோற்றுவிக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? அதே மாதிரி கல்லீரல் சம்பந்தமான ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம நிறைய சொல்லிட்டு போயிடலாம். உடலுக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய மருந்து மாத்திரைகள் இருக்கு இல்லையா? இன்றைக்கு பார்த்திங்கன்னா மருந்து மாத்திரைகள் இல்லாத வீடுகளே இல்லை. ஏதோ ஒரு வியாதிக்காக வந்து பார்த்திங்கன்னா, ஒரு வியாதின்னு சொல்ல முடியாது, பல வியாதிகளுக்காக மருந்து மாத்திரைக்குன்னே வந்து பட்ஜெட்டில் பெரிய அளவில் ஒதுக்கி வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களில் ஒரு ஐந்து ஆறு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, நான்கு பேர் இருக்கிறாங்கன்னா அதில் மூன்று பேர் கட்டாயம் மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்களா தான் இருக்கிறாங்க இன்றைக்கி இல்லையா? இந்த மருந்து மாத்திரைகளுடைய பக்க விளைவு எதை பாதிக்குன்னு கேட்டிங்கன்னா அதுவும் கல்லீரலைத்தான் பாதிக்கிறது. சரிங்களா? அதுக்கு பாருங்கள், அதுலேயும் குறிப்பாக தடை செய்யப்பட்ட மருந்துகள், வெளிநாடுகள்லாம் தடை செய்யப்பட்ட மருந்துகள் எல்லாமே கூட இங்கே சர்வசாதாரணமாக இங்கே புழங்குகிறது. மருந்து கடைகளிலும் சரி, இங்கே வந்து மக்கள் அதை சுலபமாக வாங்கி பயன்படுத்தக்கூடிய விஷத்தன்மை வாய்ந்த பல்வேறு மருந்துகளும் இருக்கிறது. இதெல்லாம் யார் பா பாதிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய கல்லீரலைத்தான் பாதிக்கிறது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் வந்து பாதிப்பு, ஹெப்படைட்டிஸ் எல்லாம் சொல்ல முடியுங்களா? மஞ்சள் காமாலை என்பது ஒரு வைரஸ் பாதிப்பு தானே. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகாதாரமற்ற உணவு, அதாவது திரும்ப திரும்ப பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வகைகள் இருக்கு இல்லையா? பாருங்கள், இந்த தெருவோர கடைகளில் உணவு எல்லாம் தயாரித்து வழங்குறாங்க இல்லையா? அவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெயை பல மாதங்களாக அதையே திரும்ப திரும்ப பயன்படுத்துகிறாங்க. அந்த எண்ணெய்களில் தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் வந்து மிக எளிதாக கல்லீரலை பாதிக்க செய்கிறது. அப்போ இதை குறித்த ஒரு விழிப்புணர்வு நமக்கு வந்து வேணும். பாருங்கள், செக்கில் அரைத்த எண்ணெய் அது கூட ஒரு முறை தான் வந்து பொரிப்பதற்காக பயன்படுத்த வேண்டும். மீண்டும் மீண்டும் ஒரே எண்ணெயை வந்து சூடுபடுத்தி சூடுபடுத்தி உணவு தயாரிக்க பயன்படுத்துவது மஞ்சள் காமாலை நோயை அது கொண்டு வருவதற்கு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் அசுத்தமான நீர், அசுத்தமான நீர் அப்படின்னா உடம்புக்கு தீங்கு செய்யக்கூடிய கிருமிகள் நிறைய இருக்கக்கூடிய அசுத்தம் நிறைந்த நீரை வந்து சுத்திகரிக்கணும். இயற்கையான வழிகளை நிறைய சுத்திகரித்து அந்த நீரை பயன்படுத்த முடியும். அது நுண் உயிரிகள் வந்து உடம்புக்கு தீங்கு செய்யக்கூடியதா நன்மை செய்யக்கூடியதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நாள்பட ஒரு இடத்தில் வந்து தேக்கி தேங்கி நின்றுட்டு இருக்கக்கூடியது, புழு பூச்சிகள் நிறைய இருக்கக்கூடியது, அசுத்தங்களே வந்து பார்த்திங்கன்னா நிறைய முட்டையிட்டு அதில் வாழக்கூடிய, அதாவது உயிரினங்களை பெருக்கக்கூடிய அசுத்தங்களை நிறைந்திருக்கக்கூடிய வாழக்கூடிய இட இருக்கக்கூடிய இடத்துலையுமே வாழக்கூடிய இடங்கள் உயிரினங்கள் நிறைய இருக்கும் இல்லையா? அந்த உயிரினங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு நீர், அசுத்த நீர், இதையும் கல்லீரலை பாதிக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள். அதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஆக பல்வேறு விதங்களில் கல்லீரல் பாதிப்பை அடைகிறது. அதனால் இந்த பாதிப்புகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும். பாருங்கள், இது வரைக்கும் கல்லீரலில் வந்து கொழுப்பு படிகிறத வந்து பார்த்துருக்குறோம், ஃபேட்டி லிவர் வரைக்கும் பார்த்துருக்குறோம், கல்லீரல் நச்சு படிகிறது, நுண்கிருமிகள் படிவது, இதையெல்லாம் பார்த்தோம்னா இது இல்லாமல் கல்லீரல் வந்து முற்றிலும் சுருங்கிட்டு போகிறதுக்கு பேர் கல்லீரல் குரோசிஸ் அப்படின்னு பேருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மது அருந்துவது, போதை பழக்க வழக்கங்கள், இந்த காரணங்களாகத்தான் வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் வந்து சுருக்கு நோய், லிவர் குரோசிஸ் என்பது ஏற்படுகிறது. இது வந்து நடக்கும்போது என்ன கேட்டிங்கன்னா, கல்லீரலில் இருக்கக்கூடிய செல்கள் இருக்கு இல்லைங்களா, லிவர் செல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செயல் இழந்து ஒன்றொன்றாக அழிய ஆரம்பிக்கிறது, இறந்து விடுகிறதுன்னு வச்சிங்களேன். அந்த ஒரு குரூப் ஆஃப் செல்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து இறந்து விடும்போது ஒரு பலூனிலிருந்து காற்று குறையும் போது எப்படி சுருங்கிட்டு வருமோ அதே போல் கல்லீரல் சுருக்க நோய் என்பது, குரோசிஸ் என்பது ஏற்படுகிறது. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சோர்வு, பசியின்மை, மன அழுத்தம், வயிற்று வலி, பல்வேறு பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உணர்வோம். கல்லீரல் பாதிப்பு தான் இது அப்படிங்கிறதுக்கு. இதை கண்டறிவதற்காக நவீன கருவிகள் நிறைய இருந்தால் கூட, நவீன வழிமுறைகள் வந்து இப்போ இருந்தால் கூட, நம்ம வந்து இயற்கையான வழிமுறைகள் இதையெல்லாம் நாம் அடைந்திருக்கிறோம். இந்த மாதிரியான பாதிப்பு பாதிப்புகள்லாம் ஒருத்தருக்கு தென்படுகிறது என்றாலே அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும், கல்லீரலை நாம் பராமரிக்கக்கூடிய காலத்தில் நாம் தவறிவிட்டோம், மேற்கொண்டு நாம் இதை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். கல்லீரல் உள்ள கொழுப்பு அதிகமாக படிவதால் ஏற்படக்கூடியது கல்லீரல் கொழுப்பு நோய் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது பெரும்பாலும் உடல் உழைப்பு குறைவாக இருக்குது, ஆனால் நொறுக்கு தீனிகளோ உடம்புக்கு பசியே இல்லாதப்பெல்லாம் சாப்பிட்றது, தேவைக்கும் அதிகமாக சாப்பிடுவது, சுவைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பது, உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறது ஆகியவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு படியக்கூடிய ஒரு கல்லீரல் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. சரிங்களா? அப்போது இவற்றை எல்லாம் கணக்கில் கொண்டு நாம் சரி செய்யக்கூடிய வழிமுறைகள். இதுவரை கல்லீரல் பாதிப்புக்கான அறிகுறிகள் குறித்து நாம் பார்த்தோம் இல்லைங்களா? இதனுடைய தொடர்ச்சியாக இரண்டாம் பகுதியில் கல்லீரல் நலம் இரண்டாம் பகுதி என்பதில் இதற்கான இயற்கையான வழிமுறைகளில் தீர்வு என்ன என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். கல்லீரலை நாம் ஆரோக்கியமாக பாதுகாப்போம். நன்றி. அன்பே சிவம்.